அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா நபி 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 யா நபி.
நமது மன்பயில் வாய் மன்பவுல் வாயிலின் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தினுடைய தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவினை திருவாரூர் மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிகு தலைவரும் லட்சுமாங்குடி தைக்கால் பள்ளியினுடைய இமாமுமான கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் முகமது இலியாஸ் உலவி ஹசரத் பெருந்தகை அவர்கள் வாழ்த்துரையோடு இந்த விழாவை ஆரம்பிப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك فضل الله يؤتيه من يشاء. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவினுடைய கிருபையினால் லஜ்னத்து மன்பஉல் வாயிலீன் தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டு நிறைவு பெருவிழாவின் தலைவரும் இந்த மதரசாவினுடைய முதல்வருமான மரியாதைக்குரிய ஹஜ்ரத் கிபலா தாமத் பரக்காத்துஹு அவர்களே, இந்த கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களே, கல்லூரியின் நிர்வாக பெருமக்களே, வருங்கால வாழ்வு தாழ்விற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற இரண்டு கல்லூரிகளின் மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளை இந்த மன்பவுல் வாயிலீன் பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்குகிறோம். இது பலருடைய தியாகம் இங்கே கலந்திருக்கிறது. மாணவர்களாகிய உங்களின் தியாகம், ஆசிரியர்களாகிய ஆசிரிய பெருமக்களின் தியாகம், நிர்வாகிகளின் தியாகம் எல்லாம் ஒரு சேர இருந்துதான் ஒரு கல்விக்கூடம் மிக சிறப்பாக ஒரு கல்விக்கூடம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும். மாணவர்கள் உங்களுடைய வயதை ஒத்த எத்தனையோ மாணவர்கள் எங்கெல்லாமோ சுற்றித் திரிகின்ற இந்த காலத்தில் கூண்டு கிளிகளாக அடைக்கப்பட்டு உங்களுக்கு அற்புதமான முறையில் கல்விகள் கொடுக்கப்பட்டு புடம்போட்ட தங்கங்களாக உங்களை மாற்றி இந்த சமுதாயத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் மிகப்பெரிய தியாகிகள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்க வயசு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு கையில் செல்லும் என்னமெல்லாமோ வச்சுக்கிட்டு அலைகின்ற இந்த காலத்தில் அதையெல்லாம் விடுத்து விட்டு மலக்குமார்களை போன்று வெள்ளுடை தனித்தவர்களாக மிக அற்புதமான தியாகத்தோடு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய தியாகத்தை அல்லாஹு கபூல் செய்வானாக. உங்களை அல்லாஹு இந்த சமுதாயத்தினுடைய முத்துக்களாக அல்லாஹு மாற்றி அமைப்பானாக. ஆசிரியர் பெருமக்களுடைய தியாகம் சொல்ல வேண்டியதில்லை. ஜூனியர் கவிக்கோ அத்திக்கடை வாஹித் பாத்திமா மதரசாவில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பேசும்போது சொன்னார், வாழ்க்கையில் முன்னேற மாட்டோம் என்று சபதம் செய்தவர்கள் தான் ஆசிரியர்கள். வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற மாட்டோம் என்று சபதம் செய்தவர்கள் தான் ஆசிரியர்கள். ஏன்னா ஆசிரியர்கள் எவ்வளவு பெரிய தியாகம் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ் ஆசிரியர் பெருமக்களுக்கு எல்லா விதமான நிஅமத்துகளையும் இருவுலக வெற்றியையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
நிர்வாக பெருமக்கள் எந்த காசையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சமுதாயம் தழைத்தோங்க வேண்டும், நல்ல நிலைமையில் இந்த மதரசா உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லும் பகலும் அவர்கள் பாடுபடுகிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கும் எல்லா விதமான நிஅமத்துகளையும் தந்து இந்த ஜாமியா மன்பஉல் உலா நூற்றி ஐம்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு அதனையும் பூர்த்தியாக்கி தருவானாக. நிர்வாகிகளுக்கும் அல்லாஹு எல்லா விதமான ஹைரு பரக்காத்துகளையும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, பேச்சு போட்டி நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பேச்சு போட்டியை நினைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. அதாவது, ஒரு கலை கூத்தாடி ஒரு இடத்துல போய் தன்னுடைய வித்தையை காட்டினான். அந்த வித்தையில் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன என்றால், மாடு மாறி நடிச்சு காட்டணும் என்பதாக சொல்லப்பட்டது. அவன் மாடு மாறி நடித்து காட்டினான். உடனே மன்னரே நிறைய பரிசுகளை அள்ளி கொடுத்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு என்பதாக சொல்லி அவனுக்கு வாழ்த்துகள் நிறைய தெரிவித்து அனுப்பி வைத்தார். போற வழியில ஒரு மாடு மேய்க்குகின்ற ஒருவன் அங்கிருந்து வருகிறான். வந்து, என்னப்பா நிறைய பரிசை கொண்டுட்டு போறிய, என்ன விஷயம்? இல்லை, இந்த மாதிரி போட்டி நடந்துச்சு, அந்த போட்டியில மன்னர் என்னைய மாடு மாதிரி நடிக்க சொன்னாரு, நடித்தேன், அதனால இவ்வளோ பரிசுகளை கொடுத்துருக்கிறாரு. அப்படியா, நீ என் முன்னால நடிச்சு காமி பார்ப்போம் என்பதாக சொன்னான். அவரு அவருக்கு முன்னால நடித்து காண்பித்தார். நடித்து காண்பித்த உடனே அந்த மாடு மேய்க்குகின்றவர் தன்னுடைய மேனியிலே கடந்த கிழிந்த ஒரு துண்டை எடுத்து அவனுக்கு போத்தினார். கிழிஞ்சு போன ஒரு துண்டை எடுத்து போத்தினாரு. அவன் இந்த பொன்னையும் பொருளையும் அவருடைய கையில் கொடுத்து விட்டு அவன் போறான். மன்னர் பார்த்தாரு, என்னடா இது, நம்ம எவ்வளவு கொடுத்துருக்குறோம், இந்த ஆளு அதையெல்லாம் அவன்கிட்ட போய் கொடுத்துட்டு ஒரு பழைய துணி, ஒரு கிழிஞ்ச துணி, அதை இவன் வாங்கிட்டு சந்தோஷமா போறானே என்பதாக அவனை கூப்பிட்டு மன்னர் விசாரிக்கிறார். என்னப்பா எவ்வளவு நான் பரிசு கொடுத்துருக்கிறேன், அதையெல்லாம் நீ பெருசா நினைக்காம அவன் கொடுத்த ஒரு கிழிஞ்ச துண்டை நீ பெருசா எடுத்துட்டு போறிய, என்ன இதனுடைய காரணம் என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து கொடுத்துருக்கான், நீங்க மன்னர், என்னைய மாடு மாதிரி நடிக்க சொன்னீங்க, நான் நடித்தேன். நீங்க எனக்கு சன்மானம் கொடுத்தீங்க, என்னுடைய நடிப்புக்காக நீங்கள் தரவில்லை, ஏதோ நீங்க கொடுத்தீங்க, நீங்க மன்னருங்கிறதுனால நிறைய அள்ளி கொடுத்தீங்க. என்னுடைய கலை நுணுக்கத்தை உங்களால் புரிய முடியவில்லை. ஆனால் அவன் அந்த மாட்டினுடைய அந்த மாடை மேய்க்குகின்றவன் இருக்கிறானே, அவன் என்னை நடிக்க சொன்னான். நடிக்க சொல்லுகின்ற பொழுது மாடு மாடி நடித்தேன். அவன் என்ன செஞ்சான்டா, என்னுடைய மேனியில் ஒரு பொடி கல்லை தூக்கி போட்டான். மாடு மேல கல்லு பட்டா அந்த இடத்தை மட்டும்தான் துடிக்கும், உடம்பு பூரா துடிக்காது. உடம்புல அந்த பட்டுச்சுன்னா அந்த பட்ட இடம் மட்டும் லேசா துடிக்கும். நான் அது மாதிரியே செய்தேன். அவன் உடனே சொன்னா, நீ சரியா நடிச்சிருக்கிற என்பதாக சொல்லி எனக்கு இந்த துண்டை அன்பளிப்பா தந்தான். என்னுடைய கலையை உணர்ந்து தந்த காரணத்தினால் இதுதான் எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய பரிசாக நினைக்கிறேன் என்று அவன் சொன்னான் என்பதாக சொல்லுவார்கள். எனவே இங்கு மாணவர்களுக்கு அதாவது பேச்சு போட்டியில அன்னைக்கு ஆலிம் சப்பா தக்கியாவுடைய இமாம் மரியாதைக்குரிய வட்டார செயலாளர் அகமது மீரான் ஹசரத்து, ரஹீம் ஹசரத்து, இன்னைக்கெல்லாம் பெரிய பெரிய ஹசரத்துமாரெல்லாம் உட்கார்ந்து உங்களை பேச வச்சு உங்களுடைய கலை நுணுக்கத்தை அவர்கள் கண்டு உங்களுடைய திறமைக்கு அவர்கள் மார்க்கு போட்டு இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த பரிசு பாராட்டுதலுக்கு உரியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமது மன்றத்தையும் நமது மதரசாவையும் நமது ஆசிரிய பெருமக்களையும் நமது நிர்வாக பெருமக்களையும் அல்லாஹு எல்லா வகையிலும் முன்னேற வைப்பானாக. எல்லோருக்கும் அவனுடைய திருப்தியை அள்ளி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் பெருந்தகை அவர்கள் முன்னாள் லஜ்னத்து மம்பையில் வாயிலின் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே இடத்தில் நின்று பயிற்சி எடுத்தவர்கள் இன்றைக்கு சுடர் விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் தஆலா நீண்ட ஹயாத்தை அவர்களுக்கும் அவர்களோடு ஓதியவர்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக.